உலக பிரசித்தி பெற்ற மைசூர் தசரா விழா அடுத்த மாதம் தொடங்கவுள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக உள்ள ஜம்போ சவாரிக்காக யானைகள் மைசூர் அரண்மனையில் பயிற்சிகள் பெறுகின்றன. இந்த நேரத்தில் நாற்பத்தைந்து வயது தனஞ்சயா மற்றும் இருபத்தாறு வயது கஞ்சன் என்ற இரண்டு யானைகள் இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த மோதல் பொதுமக்களில் பெரும் பீதியை உருவாக்கியது. தனஞ்சயா யானை மீது பாகன் அமர்ந்து இருந்த நிலையில் திடீரென கஞ்சன் யானை தனஞ்சயாவை நோக்கி விரைந்தது. இதனால் மோதல் உக்கிரமானது. கஞ்சன் யானை விரைவில் ஓடத் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தனஞ்சயா யானை கஞ்சனை விரட்டி செல்ல மக்கள் அலறி சிதறி ஓடினர். கஞ்சன் யானை அரண்மனையின் ஜெயமார்த்தாண்டா நுழைவு வாயிலை நோக்கி ஓடிச் சென்று இரும்பு தடுப்பை உடைத்தது. வனத்துறையினரும் பாகன்களும் விரைந்து சம்பவ இடத்திற்கு சென்று இரண்டு யானைகளையும் அமைதிப்படுத்தி மீண்டும் அரண்மனைக்குள் அழைத்துச் சென்றனர். இது ஒரு வழியாக பெரும் அசம்பாவிதத்தை தவிர்த்தது. இந்த சண்டை மைசூர் தசரா விழா அருகில் மக்களுக்கு பரபரப்பை ஏற்படுத்தியது.